G Tamil, இது உண்மையின் குரல். சோளிங்கரில் அரக்கோணம் அதிமுக வேட்பாளர் A L Vijayan, Sholinghur M L A Munirathinam வாக்களித்தனர். இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய தேர்தலாக இருப்பதினால் அனைத்து மாநிலங்களிலும் தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணி அளவில் அனைத்து வாக்கு மையங்களிலும் வாக்கு துவங்கியது. இதனைத் தொடர்ந்து அரக்கோணம் பாராளுமன்ற அதிமுக வேட்பாளர் ஏ எல் விஜயன் புலிவலம் கிராமத்தில் உள்ள நடுநிலைப் பள்ளியில் உள்ள வாக்களிக்கும் மையத்தில் காலை ஏழு மணி அளவில் வாக்களித்தார். இதனைத் தொடர்ந்து சோளிங்கர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்னம் வாக்களித்தார். சோளிங்கர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கலைக்குமார் ரெண்டாடி மேல்நிலைப் பள்ளியில் வாக்களித்தார். வாக்களிக்கும் இடங்களில் சரியான முறையில் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பொதுமக்கள் அமைதியாக வாக்களித்து சென்றனர்.